நைட்டில் இருந்த நான் டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஜிம்முக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். என் வீட்டுக்கார் ஜிம்முக்குலாம் நீ போகக்கூடாது, கிரவுண்டுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. எப்படியோ ஒரு பக்கம் போய் நம்ம உடம்பு குறைச்சா போதும்னு சொல்லிட்டு நானும் இந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து கிளம்பிட்டேன். நம்ம ரெடியானதுக்கப்புறம் பாப்பா வேறு ரெடி பண்ணணும்னு நினச்சா அவளே ரெடி ஆகிட்டா. அம்மா நானே ரெடி ஆகிட்டேம்மா, உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லைம்மா, ட்ரெஸ்லாம் நானே எடுத்து போட்டுக்கிட்டேம்மான்னு சொன்னேன். சூப்பர் ரீச் ஆகலாம்னு சொல்லிட்டு நான் ஷூ எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஷூ வந்து ஜுடியோவில் வாங்கினது, இது வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கினது. அதை நான் போடவே இல்லைங்க. ஒயிட் ஷூ அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். டூர் போகிறதுக்காக தான் வாங்கினேன். நான் இப்போதைக்கு டூர் போகிற மாரியே இல்லை. என் வீட்டுக்கார சர்ப்ரைஸாக கூட்டு போ, சர்ப்ரைஸாக கூட்டு போ சொல்லிட்டு இருக்கேன். போகலாம் போகலான்றாங்க, எப்போ கூட்டு போக போகிறாங்கன்னு தெரியல. இந்த ஷூ பார்க்க பார்த்தெல்லாம் எனக்கு ஒரு ஸ்டோரி தான் ஞாபகம் வருது. ஏன்னா ஸ்கூல் படிக்க பார்த்தெல்லாம் அம்மா கிட்ட வந்து ஷூ நல்லா தாங்க இருக்கும், ஆனால் வந்து புது ஷூ வாங்கி கேட்டு சொல்லுவேன், நல்லா இருக்கு பார்த்து எதுக்கு புது ஷூ வாங்குற, நல்லா இல்லைன்னா பரவாயில்ல பிஞ்சதுக்கப்புறம் வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அடம் பிடிச்சி கேட்பேன், அதுக்கப்புறம் அம்மா வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அப்போ அந்த காசோட அருமை வந்து தெரியல. ஆனால் இப்போ அந்த காசு வந்து எப்படி வருது, நான் ஒரு கேக் ஆர்டர் முடிச்சா மட்டும்தானே அந்த காசு வரும், அதனால் எதுக்கு வாங்கணும், நம்ம இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் சொல்லி இவ்வளோ நாளுமே நான் வாங்காமே இருந்தேன். இப்போ தான் ஒரு ஷூவே நான் வாங்கியிருக்கேன். ஷூக்கு இவ்வளோ ஸ்டோரி இருக்குது. ஏன்னா அம்மா வந்து அப்போ சொல்லுவாங்க, நல்லா இருக்கு பார்த்து எதுக்கு வாங்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்கிட்ட ஷூவே இல்லை. ஆனால் இப்போ தான் நான் வாங்கியிருக்கேன். விஐபி கிரவுண்டுக்கு தான் வந்து போகலான்ட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஜிப்மர் கிரவுண்டில் வந்து கூட்டம்லாம் இருக்காதுன்னு சொன்னாங்களா, சரி அதனால வந்து பார்த்தா ஆளே இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. சரி இங்கேயே நடக்கலாம்னு சொல்லிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் ஷையாகவே இருக்குமா, அதனால வந்து அதிகமாக பேர் இல்லை, அதனால இங்கேயே வந்து நடந்துட்டேன். நெல்லிக்காய் வேறு என் வீட்டுக்கார் பிச்சு கொடுத்தாங்களா, கசப்பாக இருந்துச்சுங்க தோப்பு நெல்லிக்காய். அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தேன். என் பொண்ணு எனக்கு மேலே நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரா.